வணக்கம், இது நம்ம R G family kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான தேங்காய் பால் ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் தேங்காய் பால் ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் ஜூஸோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான தேங்காய் பால் ஜூஸ் எப்படி பண்ணுறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நெத்து காயாக இருக்க மாதிரி ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை, முந்திரி, பாதாம், ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது ஃப்ளேவருக்காக நான் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா துருவி எடுத்தாச்சு. இது வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட் ரவுண்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போ தேங்காய் பால் ஜூஸ் செஞ்சாலும் ரெண்டு தடவை மட்டும் தேங்காய் பால் வந்து எடுங்க. நல்லா திக்காக இருக்கும். அந்த மாதிரி திக்காக எடுத்திங்கன்னா தான் ஜூஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம போய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். காட்டன் டவல் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற வடிகட்டியை வச்சு மட்டும் தான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே தேங்காய் பால் வந்து நல்லா ஃபில்டர் ஆகி வரும். பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு அரைச்சதுலேயே எவ்வளோ திக்கான பால் வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ செகண்ட் டைம் தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு ரவுண்ட் கொஞ்சம் திக்கான பால் வந்து எடுத்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து அரைச்சிட்டு வந்து செகண்ட் ரவுண்ட் வந்து தேங்காய் பால் ஜூஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் டூ டைம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தேங்காய் பால் எடுத்துட்டேன். எனக்கு வந்து இந்தளவு தேங்காய் பால் கிடச்சிது. இப்போ இது இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். சின்ன மிக்சர் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் முந்திரி, கொஞ்சம் பாதாம் சேர்த்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துட்டு முந்திரி பாதாம் பாருங்கள் நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணி இதையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே பெரிய மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஒரு ரவுண்டு வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். அப்போ தான் தேங்காய் பால் ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து அடித்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், சும்மா சூப்பரான தேங்காய் பால் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஜில்லுன்னு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நல்லா நுர பொங்கி வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, சும்மா சிம்பிள் டேஸ்டியான ஒரு ஹெல்தியான தேங்காய் பால் ஜூஸ் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்தியான ஜூஸை நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஜூஸோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசி இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.